வழிபாட்டு ஸ்தலங்கள், கோயில், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களிலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய கூம்பொடிகளான குழாய்களை அகற்ற வேண்டும் என்ற கெடுபிடி சென்ற வருடமே தமிழ்நாட்டிலே பல்வேறு பகுதிகளிலே காவல்துறையினர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். அதை மறைந்த முதல்வருடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்று அந்த நடவடிக்கைகள் எல்லாம் அப்போது நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் இந்த நோன்பு ரமலான் காலத்திலே பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலே காவல்துறையினர்கள் அதிகமாக பள்ளிவாசல்களிலே அந்த குழாய்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இது சம்பந்தமாக தமிழக சட்டப்பேரவையிலே நான் மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்திலே இந்த கெடுபிடிகளை காவல்துறை நிறுத்த வேண்டும் என்று சொன்னேன். தொடர்ந்து இரண்டு முறை கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நான் கொடுத்திருந்தேன். அதன் பயனாக இன்று தமிழக முதல்வர் அவர்கள் அந்த வழிபாட்டு ஸ்தலங்களினுடைய அந்த ஒலிபெருக்கிகள் மூலமாக அந்த தடை உத்தரவு பரிசீலிக்கப்படும், தொடர்ந்து வழிபாட்டு ஸ்தலங்களிலே உள்ள அந்த கூம்பொடியிலான குழாய்களிலே அழைப்புகள் பணி செய்வதற்கு நாங்கள் பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, நன்றியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நான் இது சம்பந்தமாக மானிய கோரிக்கைகளை பேசியிருக்கின்றேன். சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் இரண்டு கொடுத்தேன். சபாநாயகர் முதல்வருடைய பதிலுரைகளை இதை தெரிவிப்பார் என்று சொன்னால், ஆனால் நான் கொடுத்த எதையுமே பதிவு செய்யாமல், சட்டமன்றத்திலே நான் கொடுத்ததை பதிவு செய்யாமல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சபாநாயகர் அங்கீகரித்து அவர் அவமதித்திருப்பதை நான் முதல்வருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றேன் என்பதையும் பத்திரிகையாளருடைய நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சபாநாயகருடைய நடவடிக்கை என்பது எப்பொழுதுமே எதிர்க்கட்சிகள் மீது இப்படிதான் இருக்கின்றது. நாங்கள் சொல்வதை எதையும் பதிவு செய்வதில்லை, முறையாக எங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை என்பதை நேற்றே நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் பத்திரிகையாளரிடத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்று என்னுடைய கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் எதையுமே அவர் பதிவு செய்யாமல் ஏமாற்றி இருக்கின்றார். இது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு மிக வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றது என்பதை நான் தமிழக முதல்வருடைய கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கின்றேன். வெளிநடப்பு நான் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறேங்க. இந்த மாதிரி பதிவு செய்யாததை நாங்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன், பதிவு பண்ணியிருக்கிறேன். முதலமைச்சருக்கு நான் முறையாக கடிதமே கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எங்களுடைய கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எதையுமே குறிப்பிடாமல் புத்தாம்படையாக முதல்வர் அவர்கள் அறிவித்திருப்பது எங்களுக்கு அவமதிப்பு தந்திருப்பதாக தான் இருக்கின்றது. சபாநாயகருடைய ஒரு ஒருதலைப்பட்ச நடவடிக்கை தான் காட்டுகின்றது.